ஓபிஎஸ் என்கின்ற மூன்று எழுத்து அது ஒற்றுமைப்படுத்தும் சக்தி என்பதை இன்றைக்கு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரு மூன்று லட்சம் ஓட்டு, இரண்டாவது எந்திரத்துல இருபத்தி ரெண்டாவது இடத்துல ஆறு பன்னீர்செல்வங்களுக்கு நடுவிலே ஓ பன்னீர்செல்வம் எங்கே இருக்கிறார் என்று ராமநாதபுரத்து சீமையிலே மக்கள் தேடி தேடி அழைத்திருக்கிறார்கள். அதனால தேர்தல் தோல்வி வருத்தம் என்ன, நம்மளும் தோத்துட்டோம், நம்ம பங்காளியும் தோத்துட்டான், பகையாளி ஜெயிச்சுட்டான். ஆனால் பகையாளியை வெற்றி பெற வைப்பதற்கே ஒரு பங்காளி வேலை செய்யறான்னு சொன்னா அவனை அப்புறப்படுத்த வேண்டுமா வேண்டாம்? அதிமுக தொண்டனுக்கு புரிஞ்சிடுச்சு, அருகில் இருக்கக்கூடிய அல்லக்கைகளுக்கு புரியவில்லை. அவன் பூரா எவனை பார்த்தாலும் தனியா பேசினா சேரணுங்கிறான். அடுத்த நாள் எடப்பாடி உட்கார்ந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாரு. பக்கத்துல பாத்தீங்கன்னா நீங்க நல்லா பாருங்க சகோதரர், எடப்பாடியினுடைய சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்புகளிலே அருகில் இருக்கக்கூடிய ஆட்களின் முகத்தை பாருங்களேன். மூணு நாளா வெளியே போகாம கடிக்கிற மாதிரியே இருக்காங்க. அப்படி ஒரு முகம். பேசுவது தவறு, பேசுவது பிழை, பேசுவது ஆணவம், பேசுவது அழிவின்மை என்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு கூட என்னடா மனுஷங்க நீங்க, உணர்ச்சி வேண்டாமா? ஆறாவது அறிவென்று சொல்லக்கூடிய பகுத்தறிவை இறைவன் ஏன் கொடுத்தான்? தீது எது, சரி எது, தவறு எது என்று உணர்த்துவதற்கு தான் என்று சொல்லும் போது எடப்பாடிக்கு உணர்த்த வேண்டிய இடத்திலே இருப்பவர்கள் எல்லாம்.